ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் வேறு சோபா வேணும் சோபா வேணும்னு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. அதான் இன்றைக்கி உக்கடம் போயிட்டு ஒரு சோபா ஒன்று ஆர்டர் போட்டுருவோன்னு இருக்கோம். நம்ம நண்பர் வேறு வரேன்னாப்புல, அவருக்கு வேணால் கால் பண்ணி பார்ப்போம்.
2 hours later.
காத்திருந்து காலங்கள் போகுதடி.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம நண்பர் வந்துட்டார். அவரோட சேர்ந்து நம்ம உக்கடத்துக்கு போவோம். அங்கே நமக்காக ஜாகீர் பாய் வெயிட் பண்ணுறாப்புல. அவர் வேறு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாப்புல. கொஞ்சம் வேகமாக போய் அவரை சந்திப்போம். ஏன் நம்ம ஜாகீர் பாயை சந்திச்சிட்டோம். அவரை இப்போ ஃபாலோ பண்ணி அவர் கடை எங்கே இருக்கோ அங்கே எங்கே போகிறாருன்னு பார்ப்போம். போகிற வழியெல்லாம் ஒரே சந்து பொந்தாக இருக்குது. எந்த இடத்துல கடை வரப்போகுதுன்னு நமக்கு தெரியல. ஒரே சர்ப்ரைஸாக இருக்குது. ஒரே முட்டு சந்தாவும் இருக்குது. போயிட்டுருக்காரு போயிட்டுருக்காரு, ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கார். அவரோட நண்பரோட கடைன்னு சொன்னாப்புல, அதான் ரொம்ப தொலைவில் இருக்குது. நம்ம ஃபாலோ பண்ணி பார்ப்போம். மோஸ்ட்டு ஜாகிர் அண்ணன் வண்டியோட வேகத்தை பார்க்கும்போது கடை இன்னும் கிட்டக்க வந்துட்டுன்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ மெயின் ரோட்லேருந்து குறைஞ்சது ஒரு 7-8 கிலோமீட்டர் உள்ளே வந்திருப்போம். உள்ளே வந்து இவ்வளோ தூரம் வந்ததுக்கு அது ஒர்த்தான கடையான்ட்டு உங்களுக்கு பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணுறேன். உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், உங்களுக்கும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம கடையோட வாசலுக்கு வந்துட்டோம். என்ட்ரன்ஸை பார்த்து யாரும் மிரள வேணாம். தாஜ் ஹோட்டல்லேருந்து தலப்பாக்கட்டி ஹோட்டல் வரைக்கும் இவங்களோட ரெக்ஸின் சோபா தான் மூவானில் இருக்குது. நமக்கு ஒரு சோபா தேவைப்பட்டுச்சு, நம்மளும் அதை செக் பண்ணி பார்ப்போம். அதோட குவாலிட்டி நல்லா இருந்ததுன்னா நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிட்டு வந்துடுவோம். நல்லா தான் இருக்குது சோபா, நம்ம ப்ளேஸ் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே வர வழியில் பார்த்தோம்னா அங்கே மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு ஒரு தலைவருக்கு ஒரு மீன் மாட்டிக்கிட்டு, அடாடா என்ன அற்புதமாக தூக்குறாரு, கரைக்கு வருமா அந்த மீன் வராதா அப்படிங்கிற கேள்விக்குறியெலாம் ஆட்டோக்கார அண்ணன்லேருந்து எல்லாரும் அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மீனை பார்த்துட்டு வேறு நண்பருக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதான் நேராக HMR போயிட்டு ஆளுக்கு ஒரு ஃபிஷ் பிரியாணி சாப்பிட்டுட்டு அப்படியே உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.